Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறது டைம் எப்படி ஹிந்தில சொல்றது, அதுவும் வேற வேற விதங்கள்ல. இப்போ ஒரு மணி ஆகுது, ஒரு மணி ஆக போகுது, ஒரு மணி ஆகி அஞ்சு நிமிஷம் ஆச்சு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வேஸ்ல எப்படி சொல்றதுன்னு கத்துக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that Hindi ஈஸியா கத்துக்கிறதுக்கு தேவையான ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சேனல்ல அப்லோட் ஆயிட்டே இருக்கும். நீங்களும் ஈஸியா கத்துக்க முடியும். இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் இது. ஒரு மணி அப்படின்னு சொல்லணும்னா ஏக் பஜே ஹேன்னு சொல்லலாம். ஏக் பஜே அல்லது ஏக் பஜே ஹே. ஏக்குனா ஒண்ணு, பஜேனா ஓ கிளாக். இங்கிலீஷ்ல சொன்னோம்னா ஒன் ஓ கிளாக் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓ கிளாக் தான் பஜே. தமிழ்ல சொன்னா ஒரு மணின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மணி தான் பஜே. இதுவே ஒரு மணி ஆகுது அப்படின்னு சொல்லணும்னா ஏக் பஜ் ரஹா ஹே அப்படியும் சிலர் சொல்லுவாங்க. ஏக் பஜ் ரஹா ஹே. இப்போ ஏக் பஜேனா ஒரு மணி, ஏக் பஜ் ரஹா ஹேனா ஒரு மணி ஆகுது. நம்மளுமே தமிழ்ல சில நேரம் ஒரு மணி டைம் என்ன அப்படின்னு கேக்குறாங்கன்னா ஒரு மணி அப்படின்போம். சில நேரம் ஒரு மணி ஆகுது அப்படின்போம். இந்த மாதிரி நிறைய விதங்கள் இருக்கிற மாதிரி ஹிந்திலையும் இருக்குது. ஏக் பஜே ஒண்ணு, ஏக் பஜ் ரஹா ஹே ஒண்ணு. அதே மாதிரி ஒரு மணி ஆக போகுதுன்னு சொல்லுவோம். மேபி அது பன்னெண்டு ஐம்பதா இருக்கலாம், பன்னெண்டு ஐம்பத்தஞ்சா இருக்கலாம். ஒரு மணி ஆக போகுது அப்படின்றதுக்கு ஏக் பஜ்னே வாலா ஹே, ஏக் பஜ்னே வாலா ஹே. பஜ்னே வாலா ஹேவை இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏக்குக்கு பதிலா வேற எந்த டைம் வேணாலும் அங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மணி ஆக போகுது, ரெண்டு மணி ஆக போகுது, இந்த மாதிரி ஏக் பஜ்னே வாலா ஹே. இன்னொரு விதம் கவனிங்க. ஒரு மணி ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு சீக்கிரம் கிளம்பு, ஒரு மணி ஆயிடுச்சு சீக்கிரம் எந்திரி தூங்கு, இந்த மாதிரி சொல்றதுக்கு ஏக் பஜ் கயா, ஏக் பஜ் கயா ஹே அப்படின்னு சொல்லுங்க. ஏக் பஜ் கயா ஹே. இது எப்படி சொல்றீங்கன்னா கடந்த காலத்துல சொல்றீங்க. ஏக் பஜ் கயா ஹே அப்படின்னா ஒரு மணி ஆகிடுச்சு அப்படிங்கறது அர்த்தம். குவிக்கா இன்னொரு வாட்டி இதை ரிவிஷன் பண்ணிடலாம். ஒரு மணி அப்படின்னா ஏக் பஜே, ஒரு மணி ஆகுது ஏக் பஜ் ரஹா ஹே, ஒரு மணி ஆக போகுது ஏக் பஜ்னே வாலா ஹே, ஒரு மணி ஆகிடுச்சு ஏக் பஜ் கயா அல்லது ஏக் பஜ் கயா ஹே. இன்னொரு விதம் பாருங்க. ஒரு மணி ஆக அஞ்சு நிமிஷம் இருக்கு, ஒரு மணி ஆக பத்து நிமிஷம் இருக்கு, இதெல்லாம் சம்டைம்ஸ் சொல்லுவோம் இல்லையா நம்ம தமிழ்லயுமே. அதே மாதிரி ஹிந்தில ஏக் பஜ்னே மே பாஞ்ச் மினிட் ஹே, ஏக் பஜ்னே மே பாஞ்ச் மினிட் ஹே. ஏக் பஜ்னே மே அப்படின்னா ஒரு மணி ஆகுறதுக்கு, ஒரு மணி ஆகுறதுல பாஞ்ச் மினிட் அஞ்சு நிமிஷம், ஹே அப்படின்னா இருக்கு. ஏக் மின் ஏக் பஜ்னே மே பாஞ்ச் மினிட் ஹே. ஒரு மணி ஆகுறதுல அஞ்சு நிமிஷம் இருக்கு. ஒரு மணி ஆகுறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு. இதுவே மணி பன்னெண்டு ஐம்பதுன்னு வச்சுக்கோங்களேன். அத நீங்க எப்படி சொல்லலாம்? ஒரு மணி ஆகுறதுக்கு பத்து நிமிஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏக் பஜ்னே மே தஸ் மினிட் ஹேன்னு மாத்திக்கலாம். ஏக் பஜ்னே மே ஒரு மணி ஆகிறதுக்கு தஸ் மினிட் ஹே அப்படின்னா பத்து நிமிஷம் இருக்கு. அடுத்தது ஒன்னு அஞ்சு மணி வந்து ஒன்னு அஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என் எப்படி சொல்லணும்னா ஏக் பஜ்கர் பாஞ்ச் மினிட் அப்படின்னு சொல்லணும். ஏக் பஜ்கர் பாஞ்ச் மினிட், ஒரு நிமிஷம் ஆகி ஒரு மணி ஆகி அஞ்சு நிமிஷம் ஆகுது அந்த அர்த்தத்துல வரும். ஏக் பஜ்கர் பாஞ்ச் மினிட் அப்படின்னா ஒரு மணி ஐந்து நிமிடம்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் நம்ம டூ ஓ கிளாக்கோட சேர்த்து சொல்லி பார்க்கலாம். ரெண்டு மணிக்கு ஹிந்தில தோ பஜே, தோ பஜே ஹே அல்லது தோ பஜே அப்படின்னு சொல்லணும். இப்ப ரெண்டு மணி ஆகுது அப்படின்னா தோ பஜ் ரஹா ஹே, தோ பஜ் ரஹா ஹே. தோ பஜேனா ரெண்டு மணி, தோ பஜ் ரஹா ஹேனா ரெண்டு மணி ஆகுது. தோ பஜ்னே வாலா ஹே, ரெண்டு மணி ஆக போகுது. தோ பஜ்னே வாலா ஹே. ரெண்டு மணி ஆகிடுச்சு, தோ பஜ் கயா, தோ பஜ் கயா. அடுத்தது ரெண்டு மணி ஆக அஞ்சு நிமிஷம் இருக்கு அப்படி சொல்லணும்னா தோ பஜ்னே மே பாஞ்ச் மினிட் ஹே, தோ பஜ்னே மே பாஞ்ச் மினிட் ஹே. ரெண்டு மணி ஆகி அஞ்சு நிமிஷம் ஆச்சு, ரெண்டு அஞ்சு மணி. இப்ப என்ன சொல்றது? தோ பஜ்கர் பாஞ்ச் மினிட், தோ பஜ்கர் பாஞ்ச் மினிட். இந்த டைப்ஸ் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா ஏக் தோவை எடுத்துட்டு வேற வேற டைமை யூஸ் பண்ணிக்கலாம். வேற வேற டைம் எனக்கு தெரியாதுன்னு சொல்றவங்களுக்காக ஒரு வாட்டி குவிக்கா பாத்திரலாம். மூணு மணிக்கு ஹிந்தில தீன் பஜே, தீன் பஜே. நாலு மணிக்கு சார் பஜே, சார் பஜே. அஞ்சு மணி பாஞ்ச் பஜே, பாஞ்ச் பஜே. ஆறு மணி சே பஜே, சே பஜே. ஏழு மணி சாத், சாத் பஜே. எட்டு மணி ஆட் பஜே, ஆட் பஜே. ஒன்பது மணி நவ் பஜே, நவ் பஜே. பத்து மணி தஸ் பஜே, தஸ் பஜே. பதினோரு மணி கியாரா பஜே. அந்த ஆக்சுவலி கியாரஹ் தான் பதினொன்னு சொல்லும் போது கியாரஹ் அப்படின்னு அழுத்தமா சொல்லாம கியாரா பஜே அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு மணி பாரா பஜே. இங்கேயுமே பாரஹ் தான் வார்த்தை, சொல்லும் போது பாரா பஜேன்னு சொல்லுவாங்க. கியாரா பஜே, பாரா பஜே.
அப்படியே இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்னரை, ரெண்டரை, அரையோடு சேர்த்து படிச்சிடலாம். ஒன்றரை மணி அப்படின்னா டேடு பஜே. வார்த்தை புதுசா இருக்கும், ஆனா இப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க. டேடு பஜே அப்படின்னா ஒன்றரை மணி. டாய் பஜே ரெண்டரை மணி. டேடு டாய் ஒன்றரை ரெண்டரை. டேடு பஜே ஒன்றரை மணி, டாய் பஜே ரெண்டரை மணி, டேடு டாய். அடுத்தது சாடே தீன் பஜே. சாடே தீன் பஜேனா மூணரை மணி. சாடே தீன் பஜே. நாலரை மணிக்கு ஈஸி. சாடே தீன் பஜேவை எடுத்துட்டு சாடே சார் பஜேன்னு போட்டுற வேண்டியதுதான். சாடே சார் பஜே. அஞ்சரை மணிக்கும் இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லாத்துக்குமே சாடேவும் பஜேவும் அப்படியே தான் இருக்கும். சார், பாஞ்ச், சே, சாத், ஆட், நவ்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்ப அஞ்சரை மணிக்கு எப்படி சொல்லணும்? சாடே பாஞ்ச் பஜே. இப்போ நீங்க ஒரு சின்ன டாஸ்க் பண்ண போறீங்க. நான் ஒன்றரை மணி, ரெண்டரை, மூன்றரை, நாலரை, அஞ்சரை இது வரையிலும் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க ஆறரை, ஏழரை, எட்டரை, ஒன்பதரை, பத்தரை இது வரையிலும் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுத்துருங்க. Thank you so much for வாட்சிங்.